Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு meesho saree ஒன்று வந்துட்டு ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு saree. Meeshoல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய டைப் ஆஃப் sarees வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டுருக்கு. அதில் இன்னும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீனா இந்த Dola silk saree. So இதோட மெட்டீரியல் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு நமக்கு ஜார்ஜெட் டைப் அல்லது ஷிஃபான் டைப் ரெண்டும் கலந்த ஒரு மிக்ஸ்டு டைப்பில் தான் எனக்கு தெரியுது. இது வந்து டோலா சில்க் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்குது. இந்த saree வந்து நான் வந்துட்டு நிறைய ஷாப்பிங் மால்ஸ்லேயே வந்து பார்த்துருக்கேன். லைக் சென்னை சில்க்ஸில் இருக்குது, அதே மாதிரி வந்து போத்தீஸில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெரிய ட்ரெஸ் இது ஷோரூம் போனீங்கன்னா அங்கே நமக்கு இது வந்துட்டு தனியாகவே வந்து ரேக்கில் வந்து அடுக்கியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு நேம் சொல்கிறாங்க. ஃபேன்சி சாரீஸுங்கிற பேர்லேயே வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும் இதை. இந்த சாரியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு பார்டர் வந்துடும். ஸோ பாட்டம் பார்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் லாங்காக இருக்கும். இதில் வந்து நமக்கு ஜரி ஒர்க்கும் வந்துடுது, அதே மாதிரியே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் வந்து வந்துடுது. இதோட டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சின்ன பார்டர் வித் ஜரி ஒர்க் இது வரை வருது. இதில் டிசைன் சொல்லி பார்த்தோம்னா இந்த பிளாக் சாரியில் ஒயிட் கலரில் வார்லி பிரிண்டிங் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சாரியோட ப்ளவுஸு. ஸோ சாரியோட லென்த் பார்த்தோம்னா 6.30 மீட்ரு. ப்ளவுஸ்லேயுமே வந்துட்டு நமக்கு பார்டர் ரெண்டு பக்கமுமே வந்துடுது. இதில் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்கொயர் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க பிரிண்டிங்கு. இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 320க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த saree உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவோட மேலே கார்னரில் நீங்கள் வந்துட்டு ஒரு QR code ஒன்று வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. இந்த QR கோடை உங்களோட meesho ஆப்பில் நீங்கள் இந்த வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணலாம். அப்படின்னா QR code மட்டும் நீங்கள் க்ராப் பண்ணி அதில் நீங்கள் அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ இந்த saree வந்து நீங்கள் வியர் பண்ணி பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த saree உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி meeshoல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய sarees, அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கேட்டிருந்த கவுன்ஸோட ரிவ்யூஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.